வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ muthedukkava 2025க்கான வேத பகுதிகள் மற்றும் அதற்கான விடைகளை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். ஸோ இந்த வாரம் நான்காவது வாரம் இல்லது நான்காவது நாளுன்னு சொல்லலாம். ஸோ மத்தேயு 4ஆம் அதிகாரம் முதல் கொஸ்டின், இயேசு டேஸினால் சோதிக்கப்படுவதற்கு யாராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார்? இயேசு யாருனால சோதிக்கப்படுவதற்கு? பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு யாரால வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டாங்களா? ஆவியானவராலே. அப்போ இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே எங்கு கொண்டு போகப்பட்டார்னா வனாந்தரத்திற்கு. உங்களுக்கு கிளியராக புரியுதா? அப்போ இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். ஸோ இந்த ஒரு கொஸ்டின்லேருந்து திரும்ப ஒரு 3 கொஸ்டின் கூட க்ரியேட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இரவும் பகலும் எத்தனை நாள் உபவாசமாய் இருந்த பின்பு யாருக்கு பசி உண்டாயிற்று? இரவும் பகலும் எத்தனை நாள்? 40 நாள். எதற்கு பிறகு? உபவாசமாய் இருந்த பின்பு யாருக்கு பசி உண்டாயிற்று? இயேசுவுக்கு. அப்போ எத்தனை நாட்கள்? இரவும் பகலும் 40 நாள். சரியா? எத்தனை நாட்கள் உபவாசமாக இருந்தாங்க இயேசு? இரவும் பகலும் 40 நாள். நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, நீர் டேஸ் குமாரனேயானால் இந்த கல்லுகள் டேஸ் ஆகும்படி சொல்லும் என்று சொன்னது யார்? சரியா? நீர் யாருடைய குமாரன்? தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் எதாக மாறும்படி சொன்னாங்க? அப்பங்கள் ஆகும்படி அப்படின்னு சொன்னது யாரு? சோதனைக்காரன், பிசாசு கிடையாது. நல்லா பாருங்க, இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு தான் வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். ஆனா இந்த மாதிரி சொன்னது யாரு? அதாவது தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் அப்படின்னு சொன்னது யாருன்னா சோதனைக்காரன். சரியா? நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, டேஸ் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற டேஸ் வார்த்தையினாலும் பிழைப்பான். யாரு? மனுஷன். எதனால மாத்திரம் இல்லை? அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, யாருடைய வாயிலிருந்து? தேவனுடைய வாயிலிருந்து. இந்த மாதிரி சரியான விடை தேர்ந்தெடு இருக்குல்ல, அதில் 4 ஆப்ஷன்ல கேட்கலாம், வாய், கண், விரல் அப்படி இந்த மாதிரி. ஸோ அப்போ தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற எந்த வார்த்தையா? ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. சரி, இந்த வசனம் எங்க எழுதியிருக்கு தெரியுமா?
எடுத்துக்கோங்க. உபாகமம் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். வருதாம். ஸோ இந்த நமக்கு என்னென்ன வார்த்தைகள் வந்து இந்த பைபிளில் இருக்கோ எல்லாமே அந்த தீர்க்க தரிசன வசனங்களை நிறைவேற்றக்கு தான் ஏசப்பா வந்திருக்காங்க இல்லையா? ஸோ அதனால இந்த வசனமும் ஆல்ரெடி பைபிளில் இருந்த வசனம்தான். இந்த வேதாகமத்தில் உள்ள வார்த்தைகளை வைத்து தான் ஏசப்பா அந்த சோதனைக்காரன் கூட பேசுகிறாரு. நமக்கும் அதை தான் ஏசப்பா கற்றுத்தராங்க. நமக்கு ஒரு சோதனைகள் வருதா, இல்லை நமக்கு ஒரு கஷ்டங்கள் வருதா, நம்ம அந்த வேதாகமத்தில் உள்ள வார்த்தைகளை வைத்தே நம்ம பேசலாம். இல்லை நமக்கு எதிரியானவன் ஒரு ஆள் இருக்காங்களா, இந்த உலக பிரகாரமாக எதிரிகள் யாராவது இருக்கலாம், நமக்கு இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அநேக வார்த்தைகள் நமக்கு பேச வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரே ஒரு வார்த்தை, நம்மளுடைய வேதாகமத்தில் அப்படி நிறைய வார்த்தைகள் இருக்குது சரியா? அந்த மாதிரி நம்ம நல்ல பைபிளை உணர்ந்து படிச்சுக்கிட்டோன்னா அந்த ஒரே வார்த்தையினால எதிரிகளுடைய வாயை நம்மளால் அடைக்க முடியும் சரியா? ஸோ பாருங்கள், இங்கே பாருங்கள், உபாகமத்தில் இது எழுதியிருக்கா. நெக்ஸ்ட்டு அந்த சோதனைக்காரன் இயேசுவை சும்மா விடலை, இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போறா, பார்க்கலாம். ஐந்தாவது கேள்வி, இயேசுவை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போனது யார்? பிசாசு சரியா? அப்போ இயேசுவை பிசாசு எங்கு கொண்டு போனது? பரிசுத்த நகரத்திற்கு சரியா? நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, பிசாசு இயேசுவை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போச்சுல, கொண்டு போய் எதின் மேல் நிறுத்தினான் அப்படின்னா தேவாலயத்து உப்பரிகையின் மேல் நிறுத்தினான். அப்போ இயேசுவை தேவாலயத்து உப்பரிகையின் மேல் நிறுத்தினது யாரு? பிசாசு. நெக்ஸ்ட் கேள்வி, நீர் தேவனுடைய குமாரனேயானால் டேஸ் தாழ குதியும் அப்படின்னு சொன்னது யாரு? பிசாசு. ஓகேவா? நல்லா பாருங்க, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான், இல்லது அந்த அப்பங்களாகும்படி சொல்லும். இது சொன்னதே, சாரி, வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு சொன்னது வந்து இயேசு சொன்னது. தேவனுடைய குமாரனேயானால் கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும்னு சொன்னது யாருன்னா சோதனைக்காரன். நீ தேவனுடைய குமாரனேயானால் தாழ குதியும் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா பிசாசு. ஓகேவா? அந்த வார்த்தைகளுக்குள்ள வித்தியாசத்தை பார்த்து வச்சுக்கோங்க. நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும். இதுல நீர் என்பது யாரை குறிக்கும் அப்படின்னா இயேசுவை தான் குறிக்கும் சரியா? நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, தம்முடைய டேஸ் உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றது யார்? தம்முடைய யாருக்காம்? தூதர்களுக்கு. தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றது யார்?
சொன்னது யாரு? பிசாசு. யார்கிட்ட? இயேசு கிட்ட. சரியா? நெக்ஸ்ட் அதற்கு இயேசுனுடைய பதில் பாருங்க. தன்னுடைய சொந்த வார்த்தைகளை அவர் பயன்படுத்தவே இல்லை. வேதாகமத்தில் உள்ள ஒரு வார்த்தையை தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை தான். ஒன்பதாவது கேள்வி, உமது டேஸ் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை டேஸ் ஏந்தி கொண்டு போவார்கள். எதுல இடராதபடிக்கு? பாதம் கல்லில் இடராதபடிக்கு. எங்க ஏந்தி கொண்டு போவாங்களா? கைகள்ல அப்படின்னு எங்க எழுதியிருக்கு? சங்கீதத்துல எழுதிட்டு இருக்கு. வாசிக்கலாமா? சங்கீதம் 91 11 மற்றும் 12வது வசனம். உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராத படிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். பாருங்க, சங்கீதத்துல எழுதியிருக்கு. ஆனா இதை சொன்னது யாரு? பிசாசு. ஏசப்பா அந்த பைபிள் உள்ள வார்த்தையை சொன்ன உடனே பிசாசுக்கும் அந்த பைபிள் உள்ள வேதாகமத்தினுடைய வார்த்தைகள் தெரிஞ்சிருக்கு. ஸோ அவன் அதுக்கு பேசுறான். அப்ப கடவுள் என்ன பதில் சொல்லுவாருன்னு நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் இதுல பார்க்கலாம். உமது பாதம் கல்லில் இடராத படிக்கு அவர்கள் உம்மை எதுல? கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் அப்படின்னு எங்க எழுதியிருக்கு? சங்கீதத்துல எழுதியிருக்கு. சரியா? இதுல உமது என்பது யாரை குறிக்கும்னா இயேசுவை குறிக்கும். அவர்கள் என்பது யாரை குறிக்கும்? தூதர்களை குறிக்கும். உம்மை என்பதும் இயேசுவை குறிக்கும். சரியா? தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் 11வது கேள்வி. ஏசப்பா பதில் சொல்றாங்க பாருங்க. உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே அப்படின்னு வரும் இல்லையா? எவ்வளவு அழகான வார்த்தைகள். அப்போ உன் தேவனாகிய யாரை? கர்த்தரை. உன் தேவனாகிய யாரை? கர்த்தரை. டேஸ் பாராதிருப்பாயாக, பரீட்சை பாராதிருப்பாயாக. அப்படி எங்க எழுதியிருக்கு? உபாகமத்துல எழுதியிருக்கு. பார்க்கலாமா? உபாகமம் 6ஆம் அதிகாரம் 16வது வசனம். நீங்கள் மாசாவிலே செய்தது போல உங்கள் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பீர்களாக. பாத்தீங்களா? ஸோ அப்போ இது எங்க எழுதியிருக்கு? உபாகமத்துல எழுதியிருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, மறுபடியும் பிசாசு அவரை எங்கு கொண்டு போனான் அப்படின்னா மிகவும் உயர்ந்த மலையின் மேல். சரியா? மறுபடியும் பிசாசு இயேசுவை எங்கு கொண்டு போனான்? மிகவும் உயர்ந்த மலையின் மேல். 13வது கேள்வி, உலகத்தின் சகல டேஸையும் அவைகளின் டேஸையும் எங்கு கொண்டு போய் பிசாசு இயேசுவுக்கு காட்டினான்? எங்கு கொண்டு போய்? மிகவும் உயர்ந்த மலையின் மேல். என்னத்தை காட்டினாங்க? உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் என்னது? அந்த ராஜ்யங்களின் மகிமையையும் காட்டினான். சரியா? உலகத்தினுடைய சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையையும் இயேசுவுக்கு மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு யார் காட்டினாங்க? பிசாசு காட்டினாங்க. 14வது கேள்வி, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னவன் யாரு? பிசாசு. யார்கிட்ட? இயேசு கிட்ட.
எப்படி விழுவணுமா? சாஷ்டாங்கமாய் விழுந்து. என்னைனா யாரை குறிக்கும்? பிசாசை குறிக்கும். நீர்னா யாரு? இயேசு. சரியா? பணிந்து கொண்டால் இவைகள் என்னது? உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையையும் உமக்குனா யாரு? இயேசுவுக்கு. அப்படி சொன்னது யாரு? பிசாசு. ஓகேவா? நெக்ஸ்ட் 16வது கேள்வி. டேஸ் போ சாத்தானே, அப்பாலே போ சாத்தானே அப்படின்னு சொன்னது யாரு? இயேசு. அப்பாலே போ சாத்தானே என்று சொன்னது யாரு? இயேசு. 17வது கேள்வி. உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எங்கு எழுதியிருக்கிறது? உபாகமத்துல எழுதியிருக்கு. சரியா? என்ன இருக்க படிக்கலாமா? உன் தேவனாகிய யாரை? கர்த்தரை. என்ன பண்ணணுமா? பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே, யாருக்கு? தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எங்க எழுதியிருக்கு? உபாகமம். இது உபாகமம் 6:13லையும் இருக்கும், 10:20லையும் இருக்கும். நான் 6:13 உங்களுக்காக வாசிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்து அவருடைய நாமத்தை கொண்டே ஆணையிடுவாயாக. இந்த மாதிரி இருக்கு. சரியா? ஸோ நெக்ஸ்ட் இதில் அவர் என்பதும் ஒருவர் என்பதும் யாரை குறிக்கும் அப்படின்னா தேவனாகிய கர்த்தரை குறிக்கும். நெக்ஸ்ட் 19வது கேள்வி. பிசாசானவன் யாரை விட்டு விலகி போனான்? இயேசுவை. இயேசுவை விட்டு விலகி போனது யாரு? பிசாசானவன். அடுத்த 20வது கேள்வி. பிசாசு விலகி போனவுடன் யார் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள்? தேவ தூதர்கள். அப்ப பிசாசு விலகி போனவுடன் தேவ தூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். பிசாசு விலகி போனவுடன் யார் வந்து பணிவிடை செய்தார்கள்? தூதர்கள் கிடையாது. இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய தூதர்களையும் பார்த்துருப்போம். ஆனால் இதில் மட்டும் என்ன வரும்? தேவ தூதர்கள்னு வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் 21வது கேள்வி. யோவான் காவலில் வைக்கப்பட்டான் என்று யார் கேள்விப்பட்டாங்க? இயேசு. இயேசு கேள்விப்பட்டு எங்க போனாங்க? கலிலேயாவுக்கு போனாங்க. யோவான் காவலில் வைக்கப்பட்டான் என்று யார் கேள்விப்பட்டு? இயேசு கேள்விப்பட்டு எங்க போனாங்க? கலிலேயாவுக்கு போனாங்க. அப்படி கேள்விப்பட்டு இயேசு எதை விட்டு எங்கு வந்து வாசம் பண்ணாங்க? நாசரேத்தை விட்டு கப்பர்நகூமிலே வந்து வாசம் பண்ணாங்க. எங்க விட்டு? நாசரேத்தை விட்டு எங்க வந்து? கப்பர்நகூமிலே வாசம் பண்ணாங்க. டேஸ் நாடுகளின் எல்லைகளில் இருக்கும் டேஸுக்கு அருகானது கப்பர்நகூம். கப்பர்நகூம் எந்த நாடுகளின் எல்லைகளில் இருக்கும் கடற்கரைக்கு அருகானது அப்படின்னா செபுலோன் நப்தலி. செபுலோன் நப்தலி என்னும் நாடுகளின் எல்லைகளில் இருக்கும் எதற்கு? கடற்கரைக்கு அருகானது தான் இந்த கப்பர்நகூம். நெக்ஸ்ட் பாருங்க, புற ஜாதியாருடைய கலிலேயா என்பது எதுனா அந்த கடற்கரை அருகிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் உள்ள செபுலோன் நாடும் நப்தலி நாடும் தான் புற ஜாதியாருடைய கலிலேயா என்று மத்தேயுல நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ புற ஜாதியாருடைய கலிலேயா எந்தெந்த இதெல்லாம் வரும்? செபுலோனும் நப்தலியும். ஆனால் செபுலோன் எழுதும் போது மட்டும் எப்படி எழுதணும்? கடற்கரை அருகிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் உள்ள செபுலோன் நாடு மற்றும் நப்தலி நாடு.
நெக்ஸ்ட் 25வது கேள்வி, எங்கு இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்? புறஜாதியாருடைய கலிலேயாவில். ஓகேவா? ஸோ இப்போ எங்கே இருளில் இருக்கக்கூடிய ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டாங்க? புறஜாதியாருடைய கலிலேயா. அது எது? செபுலோனும் நப்தலி. அங்கே எதில் இருக்கும் ஜனங்கள்? இருளில் இருக்கக்கூடிய யாரு? ஜனங்கள் எதை கண்டார்கள்னா பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அப்போ புறஜாதியாருடைய கலிலேயாவில் இருக்கும் ஜனங்கள் எதை கண்டார்கள்னு கேட்டால் பெரிய வெளிச்சம்னு நீங்கள் எழுதணும். ஓகேவா? நெக்ஸ்ட் 26வது கேள்வி, மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என உரைத்த தீர்க்கதரிசி யாருன்னா ஏசாயா. சரியா? எந்த திசையில் இருக்கிறவர்களுக்கு? மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு எது உதிச்சாம்? வெளிச்சம் உதித்தது. நல்லா பாருங்க, புறஜாதியாருடைய கலிலேயாவில் இருக்கக்கூடிய ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இங்க மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு எது உதித்ததுன்னா வெளிச்சம் மட்டும்தான் உதித்தது. ஓகேவா? என உரைத்த தீர்க்கதரிசி யாருன்னா ஏசாயா. ஏசாயா 9வது அதிகாரம் வசனம் 1 மற்றும் 2. ஆகிலும் அவர் செபுலோன் நாட்டையும் நப்தலி நாட்டையும் இடுக்கமாய் ஈனப்படுத்தின முந்தின காலத்தில் இருந்தது போல அது இருண்டிருப்பதில்லை. ஏனென்றால் அவர் கடற்கரை அருகிலும் யோர்தான் நதியோரத்திலும் உள்ள புறஜாதியாருடைய கலிலேயாவாகிய அத்தேசத்தை பிற்காலத்திலே மகிமைப்படுத்துவார். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. எப்படி அந்த தீர்க்க தரிசன வசனம் வந்து நிறைவேறியிருக்கு பார்த்தீங்களா? ஸோ நல்லா தேடி தேடி வாசிங்க, எல்லா வசனங்களையும் படிங்க. சரியா? நெக்ஸ்ட் பாருங்க, 27வது கேள்வி, இயேசு மனம் திரும்புங்கள் பரலோக ராஜ்யம் டேஸ் என பிரசங்கிக்க தொடங்கினார், சமீபித்திருக்கிறது. இயேசு என்ன சொல்றாங்க? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. அப்ப இயேசு எப்படி பிரசங்கிக்க தொடங்கினாங்க? நமக்கு சப்போஸ் 2 மார்க்கில் கூட கேட்கலாம். சரியா? நம்ம சொல்ல முடியாது எப்படி கொஸ்டின் பேட்டர்ன் இருக்கும்னு. இப்போ இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று என்ன தொடங்கினாங்க? பிரசங்கிக்க தொடங்கினாங்க. நெக்ஸ்ட் 28வது கேள்வி, இயேசு எந்த கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிற 2 சகோதரரை கண்டார்? கலிலேயா. அப்போ இயேசு கலிலேயா கடலோரமாய் நடந்து போகையில் யாரை கண்டாங்களா? மீன் பிடிக்கிற 2 சகோதரரை. நெக்ஸ்ட் 29, கடலில் டேஸ் கொண்டிருக்கிற போது இயேசு அந்த 2 சகோதரரை கண்டு அழைத்தார். வலை போட்டு கொண்டிருக்கிற போது. எப்படி? கடலில் வலை போட்டுட்டு இருக்கும்போது தான் 2 பேர் யாரெல்லாம்னா பேதுரு என்கிற சீமோன், அவனுடைய சகோதரனாகிய அந்திரேயா. பேதுரு என்கிற சீமோன், அவன் சகோதரனாகிய அந்திரேயா. அவங்கள பார்த்து ஏசப்பா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, என் பின்னே வாருங்கள், உங்களை டேஸ் பிடிக்கிறவர்களாக்குவேன், மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் அப்படின்னு யார்கிட்ட சொன்னாங்க இயேசு? பேதுரு என்கிற சீமோன் மற்றும் அவன் சகோதரன் அந்திரேயாவிடம் சொல்லியிருப்பாங்க.
அப்போ உடனே வலைகளை விட்டு இயேசுவுக்கு பின் சென்றவர்கள் யாருன்னா சீமோன் மற்றும் அந்திரேயா. சரியா? எதை விட்டு இயேசுவுக்கு பின் சென்றாங்க? வலைகளை விட்டு பின் சென்றாங்க. 32. இயேசு அழைத்த வேறே இரண்டு சகோதரர் யாருன்னா யாக்கோபு, யோவான். ஓகேவா? இயேசு அழைத்த வேறே இரண்டு சகோதரர் யாரு? யாக்கோபும் யோவானும். இந்த யாக்கோபு யாருன்னா செபதேயுவின் மகன். அப்ப செபதேயுவின் மகன் யாரு? யாக்கோபு. யாக்கோபின் சகோதரன் யாரு? யோவான். இப்படிதான் பைபிளை கொடுத்திருப்பாங்க. செபதேயுவின் மகனாகிய யாக்கோபு, அவன் சகோதரனாகிய யோவான். சரியா? அப்ப செபதேயுவின் மகன் யாருன்னு கேட்டால் என்ன எழுதணும்? யாக்கோபு. யாக்கோபின் சகோதரன் யாரு? யோவான். 35வது கேள்வி. தங்கள் தகப்பன் செபதேயுடனே படவிலிருந்து தங்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்த போது இயேசு யாரை கண்டு அழைத்தார்? யாக்கோபு மற்றும் யோவானை கண்டு அழைத்தார். நல்லா பாருங்க. பேதுரு என்கிற சீமோனையும் அவன் சகோதரன் அந்திரேயாவையும் வலை போட்டு கொண்டிருக்கும் போது அழைத்தார். உடனே அவங்க என்ன பண்ணாங்க? வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றாங்க. இங்க பாருங்க, இவங்க என்ன பண்றாங்க? தங்கள் தகப்பன் செபதேயுடனே என்ன வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிறாங்க. சரியா? அப்ப வலைகளை போட்டு கொண்டிருக்கும் போது அழைத்தது யாருன்னா சீமோனும் அந்திரேயாவும். வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கும் போது அழைத்தது யாருன்னா யாக்கோபும் யோவானும். சரியா? அங்க பாருங்க, வலைகளை விட்டு இயேசுவுக்கு பின் சென்றாங்க. ஆனா இவங்க பாருங்க, உடனே அவர்கள் படவையும் தகப்பனையும் விட்டு இயேசுவுக்கு பின் சென்றவர்கள் யாருன்னா யாக்கோபு, யோவான். வலைகளை விட்டுனா பேதுரு, அந்திரேயா. படவையும் தகப்பனையும் விட்டு இயேசுவுக்கு பின் சென்றவர்கள்னா யாக்கோபு, யோவான். 37வது கேள்வி. இயேசு டேஸ் எங்கும் சுற்றி நடந்தார். கலிலேயா எங்கும் சுற்றி நடந்தார். அப்போ இயேசு எங்க சுற்றி நடந்தார்? கலிலேயா எங்கும் என்ன பண்ணாங்க? சுற்றி நடந்தாங்க. 38வது கேள்வி. கலிலேயர்களுடைய டேஸில் உபதேசித்து டேஸை பிரசங்கித்தார். கலிலேயர்களுடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்தார். சரியா? அப்ப யாருடைய ஜெப ஆலயங்களில் இயேசு உபதேசித்தார்? கலிலேயர்களுடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து அங்க எதை பிரசங்கம் பண்ணாங்க? ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தாங்க. சரியா? கலிலேயர்களுடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து எதை பிரசங்கித்தாங்க? ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தாங்க. யாரு? இயேசு. 39வது கேள்வி. ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல டேஸையும் டேஸையும் நீக்கி இயேசு சொஸ்தமாக்கினார். அந்த எந்த ஜனங்கள்? அந்த கலிலேயாவில் உள்ள ஜனங்கள். சரியா? என்னது? சகல வியாதிகளையும் சகல நோய்களையும். வியாதினா நிறைய நாள் அப்படியே தீராம இருக்கிறது வியாதி. நோய்னா இப்போ உண்டாயிருக்கிறது நோய். புரிஞ்சுதானே? அதனால தான் இந்த வார்த்தைகளை கொடுத்துருக்காங்க, கன்ஃபியூஸ் ஆகாதுங்க. அப்போ ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி யார் சொஸ்தமாக்கினார்? இயேசு. எங்குள்ள ஜனங்கள்? கலிலேயாவில் உள்ள ஜனங்கள். இயேசுடைய கீர்த்தி டேஸ் எங்கும் பிரசித்தமாயிற்று.
சீரியா எங்கும். இயேசுடைய எது சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று? கீர்த்தி. கீர்த்தி, சீரியா கீர்த்தி, ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் 42, இயேசு யாரை சொஸ்தமாக்கினார்? யார? பலவித வியாதிகளையும் வேதனைகளையும் அடைந்திருந்த சகல பிணியாளிகளை. சரியா? இயேசு டேஸ் டேஸ் அடைந்திருந்த சகல பிணியாளிகளை சொஸ்தமாக்கினார்னு கேட்பாங்க. வியாதிகளையும் வேதனைகளையும். சரியா? இந்த ஜனங்களுக்கு உண்டாயிருந்த எதை சொஸ்தமாக்கினார்னா வியாதிகளையும் நோய்களையும். சரியா? இயேசு பலவித டேஸ் டேஸ் அடைந்திருந்த சகல பிணியாளிகள்னு ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா வியாதிகளையும் வேதனைகளையும் வரும். சரியா? நெக்ஸ்ட் இயேசு யாரை சுஸ்தமாக்கினார்? பிசாசு பிடித்தவர்களை. எதை பிடித்தவர்களை சுஸ்தமாக்கினார்னு கேட்கலாம். பிசாசு பிடித்தவர்களை. வேற யாரை சுஸ்தமாக்கினாங்க? சந்திர ரோகிகளையும் திமிர்வாதக்காரரையும் இயேசு சொஸ்தமாக்கினார். சரியா? ஒரு 2 மார்க்ல கூட கேட்டா கேட்கலாம். ஸோ இப்போ இயேசு யாரை சொஸ்தமாக்குனாங்க? பலவித வியாதிகளையும் வேதனைகளையும் அடைந்திருந்த சகல பிணியாளிகள், பிசாசு பிடித்தவர்கள், சந்திர ரோகிகள், திமிர்வாதக்காரரையும் குணமாக்குனாங்க. நெக்ஸ்ட் 43வது கேள்வி, யாரை இயேசுவிடம் கொண்டு வந்தார்கள்? யார் வரும்? மேல உள்ளதுதான் வரும். சரியா? பலவித வியாதிகளையும் வேதனைகளையும் அடைந்திருந்த சகல பிணியாளிகளை கொண்டு வந்தாங்க, பிசாசு பிடித்தவர்களை கொண்டு வந்தாங்க, சந்திர ரோகிகளை கொண்டு வந்தாங்க, திமிர்வாதக்காரர்களை கொண்டு வந்தாங்க. நெக்ஸ்ட் 44வது கேள்வி, எங்கிருந்து திரளான ஜனங்கள் வந்து இயேசுவுக்கு பின் சென்றார்கள்? எங்கிருந்து? அவர் கலிலேயாவில் இருக்கிறாரு, அப்போ கலிலேயாவில் உள்ளவங்க வருவாங்க. தெக்கப்போலி, எருசலேம், யூதேயா, யோர்தானுக்கு அப்புறத்திலும். சரியா? எங்கிருந்தெல்லாம் திரளான ஜனங்கள் வந்து இயேசுவுக்கு பின் சென்றார்கள்? கலிலேயா, தெக்கப்போலி, எருசலேம், யூதேயா, யோர்தானுக்கு அப்புறத்திலும் இருந்து திரளான ஜனங்கள் வந்து இயேசுவுக்கு பின் சென்றார்கள். ஸோ இதோட இன்னைக்கு உங்களுக்கு உள்ள இந்த கொஸ்டின் போர்ஷன்ஸ் வந்து முடிஞ்சாச்சு. சரியா? எத்தனை கொஸ்டின் இருக்குது? 44 கேள்விகள் இருக்குது. ஒரு நாளைக்கு 7 கொஸ்டின் வச்சு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னு சொன்னால் 42 கூட ஒரு 2 கொஸ்டின் அது நீங்கள் படிச்சிட மாட்டீங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் படித்து தாராளமாக முடிக்கலாம். ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்க போகிறேன். என்ன கொஸ்டின்னா, சந்திர ரோகிகள் அப்படின்னு பைபிளில் குறிப்பிட்டிருக்கு இல்லையா? இந்த சந்திர ரோகிகள்னா யார்? சரியா? உங்களுக்கு விடைய தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆல்ரெடி நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கேன், இயேசுவினுடைய வம்ச வரலாறில் இடம்பெற்ற பெண்கள் எத்தனை பேர் அப்படின்னு. ஸோ சரியான பதில் என்னன்னா 4 பேர் தான். ஏன்னா மரியாள் வந்து வரமாட்டாங்க. வம்சம் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு ஆணுடைய வித்து வந்து இது பண்ணியிருக்கணும், அப்படிதானே? ஸோ அப்போ அந்த மாதிரி நமக்கு மரியாளுக்கு வரல. அதனால் இயேசுவின் வம்ச வரலாறில் இடம்பெற்ற பெண்கள் எத்தனை பேர்னா 4 பேர். நீங்கள் எத்தனை பேர் 4 பேர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கீங்களோ நான் அவங்களெல்லாம் நோட் பண்ணி வச்சுருக்கேன். நான் கேட்கக்கூடிய எல்லா கொஸ்டின்களுக்கும் சரியான பதில் அனுப்புகிறவங்களுக்கு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பரிசு இருக்குது. சரியா? ஓகே, ஸோ நல்லபடியாக படிங்க. All the best. Bye.